கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து கூட்டணி சம்பந்தமான ஒரு இது சர்ச்சை வந்துட்டே இருக்குது. திமுக கூட்டணியா இல்லையாங்கிறது.
காங்கிரஸ் மற்றும் திமுக இடையே நிலவி வரும் பனிப்போர் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் mano thangaraj பதிலளித்துள்ளார்.
திட்டம் என்ற பெயரை பெற்றிருக்கின்றார். இந்த நேரத்தில் எங்க அறிக்கையில் நாங்கள் என்ன சொல்ல போறோம்னு அவங்க பார்க்கல. அதை பார்க்காம அவசர அவசரமாக ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர் கூறியிருக்கிறார். நான் இரண்டு கேள்விகளை முன்வைக்கிறேன். ஒன்று, நீங்க கொடுக்க சமயம் இது கொடுக்கவே முடியாது, ஆட்சி நடத்த சமயம் நிதி இல்லைன்னு சொன்னீங்க. அப்ப நாங்க கொடுத்துருக்கோம். இப்போ மாநில நிதி சரியாக இருக்கிறது என்று நம்பித்தானே நீங்க வந்து ரெண்டாயிரம் கொடுப்பேன்னு அறிவிக்கிறீங்க. அப்ப மாநில நிதி சரியாக இருக்கிறது என்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கிறது. உண்மையிலே நான் பாராட்டுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு நாங்கள் அறிவித்த நேரத்தில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை முடிச்சு காட்டியிருந்தோம். அப்போது சொன்னார்கள் இது அரசியலுக்கான அறிவிப்பு என்று. நாங்கள் அவர்களை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் இப்போ அதுக்கு தான் நீங்கள் அறிவிக்கிறீங்க. எனவே இவற்றுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு வழிகாட்டிய அரசு மாண்பு முதல்வர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து கூட்டணி சம்பந்தமான ஒரு இது சர்ச்சை வந்துட்டே இருக்குது. திமுக கூட்டணியா இல்லையாங்கிறது அது சம்பந்தமா உங்க பார்வை.
தம்பி, நேற்றைய தினம் டெல்லியில் உள்ள கூட்டம் ஓரளவுக்கு அதை தெளிவுபடுத்தி இருக்கிறது மக்கள் மத்தியில். அவங்க யாரும் கூட்டணிக்கு எதிராக பேசக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். நான் செய்தித்தாள்களில் செய்திகளை பார்த்தேன். என்னன்னா, கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கை கூட அவர்கள் கைவிடுவதாகத்தான் பேசியிருப்பதாக கருதுகிறேன். எது வந்தாலும் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் கூட்டணி கட்சிகளை சுமூகமாக பேசி வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அவர் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். வருகின்ற காலகட்டங்களில் அவர் சிறப்பாக கூட்டணி கட்சிகளை
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.